ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆர்கானிக் சேனல் ஃபார்மிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா, அன்றைக்கி பொன்னி நெல் நாற்று விட்டு வைக்கல் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வைக்கல் ஏழு நாள் கழித்து எடுப்போம்னு சொல்லியிருந்தோம். இப்போ எடுத்தாச்சு. நெல் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. அந்த நாற்று விட்டதுலேருந்து மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால நெல் எல்லாமே இந்த டைம் சூப்பராக வந்திருக்கு. இதில் வந்து நம்ம அந்த வைக்கலை எடுத்து கொல்லை உள்ளே போட்டுருவோம். அதை போட்டு ஏர் ஓட்டினா அது ஒரு உரமாக மாறும். இப்போ இதில் வந்து நம்ம அந்த தண்ணி ஓடுறதுல பனம்பழம் போட்டு வச்சுருப்போம், அதை காட்டுறோம். அது எதுக்குன்னா அந்த பனம்பழத்தில் இருக்க ஊட்டச்சத்து வந்து இப்போயே வந்து அந்த நெல் பயிருக்கு போகணுன்றதுனால நம்ம வந்து full and full organic farming பண்ணுறதுனால இங்கே நிறைய தென்னை மரம்லாம் இருக்கும். அந்த சிட்டுக்குருவி இருக்குல்ல, அந்த கூடு வந்து நம்ம கொல்லை மரத்தில் மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த தென்னை மரத்துலேயும் இருக்காது. அது வந்து நெல் வந்து விளைஞ்ச உடனே ஃபஸ்ட்டு அந்த குருவி சாப்பிட்டு மிச்சத்தை தான் நம்ம வந்து அறுவடை பண்ணுவோம். நிறைய தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.